ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்திக்கே தெரியாமல் ஃபோட்டோகிராஃபரை வர சொல்லி அப்படியே டக்கு டக்குன்னு வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்து போஸ்ட் கொடுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இவ எதுக்கு நம்ம பின்னாடியே வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரேவதி ஆசைப்பட்டபடி எல்லா ஃபோட்டோவும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரம் இது எல்லாம் தெள்ள தெளிவாக இருக்குல்லப்பா. ஆமாங்க, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, நான் உங்கள் ஃபோனுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், இதுதான் என்னோட தொலைபேசி எண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கார்த்தியோட ஃபோட்டோ என் பக்கத்தில் வந்து இருக்க போது நானும் கார்த்தியும் ஜோடியாக ஒத்துமையாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாச்சு, சூப்பர் சூப்பர் ஜாலி ஜாலிங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சந்திரகலா இருக்காங்களே, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்ன ரேவதி, நீ என்ன வேணாலும் உன் புருஷனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படலாம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு. ஆனால் தீபாவும் கார்த்தியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது. தீபாவை கல்யாணம் பண்ணியிருக்கானா நிச்சயம் இந்த விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வந்து முகத்திரையை கிழிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கார்த்தி யார் எப்படிப்பட்டவர்னு நான் உண்மையை வந்து சொல்லி நிரூபிக்க போகிறேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா அந்த இடத்துல. துர்கா ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, மாமா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னாரு, ஆனால் எதையுமே பார்த்துக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா மண்டபத்துக்கு வரைக்கும் வந்தாச்சு, கொஞ்ச நேரத்தில் எனக்கு கல்யாணம் ஆகிடும் போலயே. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த பிரச்சனையெல்லாம் மாமா எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாருன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்கா அப்படி கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபோன் வருது நம்ம ரேவதிக்கு. என்ன சார் சொல்லுங்கள், உங்கள் தொலைபேசி எண்ணுக்கு நான் எல்லா ஃபோட்டோவும் அனுப்பிச்சி வச்சுட்டேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கங்க. கூடிய சீக்கிரம் எனக்கு ஆல்பத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, சரிங்களா? ஆல்பம் எப்போ கிடைக்கும் மேடம்? ரெண்டு மூணு நாள் ஆகும். எவ்வளோ சீக்கிரமாக வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொடுங்க. நானும் என் ஹஸ்பண்டும் இருக்கிற மாதிரி மட்டும் ஆல்பம் நிறையா வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம், நாங்கள் ஒரு முப்பது நாற்பது ஃபோட்டோ எடுத்திருக்கோம், அது எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம், இப்போதைக்கு நீங்கள் இந்த ஃபோட்டோலாம் பார்த்துக்கங்கன்னொன்னே அப்படியே வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து தள்ளுறாங்க. ஏய் ஜாலி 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 ஜாலிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரேவதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம சந்திரா மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறாங்க. ஓ ரேவதி, நீ உன் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கியா? இது எல்லா சந்தோஷமும் கொஞ்ச நேரத்துக்கு தான். எந்த விதமான ஆதாரமும் இல்லைன்னு அக்கா கிட்ட பொய்யா சொல்கிற உங்கள் அம்மா கிட்ட நான் இப்போ பாரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுல நீ ரெண்டாம் தாரங்கிற விஷயம்லாம் தெரியிறப்ப உனக்கு செம்மையாக கோவம் வரப்போதே, கார்த்தியை வெறுத்து ஒதுக்க போகிறேன், இது எல்லாம் நடக்க தான் போகுது. நான் எத்தனை வாட்டி தான் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் எல்லோரும் சாதகமாக வந்து இருக்கீங்களா? இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல போகிறதில்ல.
நேரடியாக அந்த ஃபோட்டோவை அக்கா கிட்ட கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் அக்காவாக ஒரு முடிவுக்கு வரட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் உங்களுக்கெல்லாம் தெரியணும். ஆரம்பத்தில் நான் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அக்காவுக்கு தெரியட்டும்னு நினச்சது தான் நான் பண்ண தப்பே. இந்த வாட்டி அந்த தப்பு நடக்கவே நடக்காது. சாமுண்டேஸ்வரி கிட்ட தான் நான் முத முதல்ல காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரேவதியை பார்க்குறதுக்காக வராங்க நம்ம கார்த்தி. என்னம்மா ஆச்சு, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்போதும் போல தான் இருக்கேன். இல்லை, உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, அது என்னன்னு தெரில. என்ன உன் ஃப்ரெண்டு வந்து பேசுனாங்க, திருப்பியும் வந்து ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தங்கச்சி கல்யாணம் இல்லை அதனால. ஏய் தங்கச்சி கல்யாணம் மற்றவங்க சந்தோஷமாக இருந்தால் சரி, ஆனால் நீ எப்படி சந்தோஷமாக இருக்க? ஆல்ரெடி உன் தங்கச்சி கல்யாணம் ஆகிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ வேறு ஏதோ காரணம் தான். இல்லைப்பா, தங்கச்சி வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய போகிறோம் நமக்கே தெரில. அப்படி இருக்கும்போது சோகமாக இருந்தால் ஏதாவது யோசிக்க முடியுமா? சந்தோஷமாக இருந்தால் தான் யோசிக்க முடியும். அதனால தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். என் புருஷன் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அதை பார்த்து சந்தோஷப்படுறேன். அதை கூட நீ ரசிக்க விட மாட்டியா? ஃபோட்டோவில் மட்டும் என் பக்கத்தில் நிற்கிறல்ல, நேரில் மட்டும் என்னென்னமோ கேட்குறது. நானே வந்து ஊரை விட்டு போகலன்னா கூட என் புருஷன் என்னை ஊரை விட்டு போக வச்சுருவான் போலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிப்பா, துர்கா கிட்ட பேசுனியா? துர்கா தான் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்கா. நவீன் வேற இங்கே தான் இருக்கான். நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. என்னது தெரியலையா? துர்கா தான் உன்னை தான் மலை போல் பார்த்துருக்கா, நீ தான் ஏதாவது பண்ணணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, நீ அதெல்லாம் யோசிச்சு வச்சிருவ, நீ எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, இதெல்லாம் எனக்கு தெரியும். என்ன சொன்ன? இல்லைப்பா, செங்கல் சூளையில் அவ்வளோ ரூபா சம்பாரித்து கொடுத்துருக்கல, அதை வச்சு தான் சொன்னேன். நீ எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிருவ. பரவாயில்லையே, என் மேலே உனக்கு இவ்வளோ நம்பிக்கையெல்லாம் இருக்கா? ஆமாம், நம்பிக்கை இல்லாமல் எப்படி இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. போதுண்டா உன்னோட சந்தோஷம்லாம், நான் இப்பயே போய் கொடுக்குறேன் எங்கள் அக்கா கிட்டேன்னு சொல்லிட்டு சந்திரகலா அவங்க அக்காவை பார்த்து பேசலான்னு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.